புள்ள நோஞ்சாத மாதிரி இருக்கானா, புள்ளைக்கு உடம்பே ஏறலையா, ஸ்ட்ரென்த்தே இல்லையா, கவலைப்படாத, தொய்யக்கரையை கரைஞ்சி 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 கொடு, சாப்பிடு, களி வச்சு ரெண்டு ரெண்டு முத்த களி சாப்பிட சொல்லு, குழந்தை சரியாக போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்குள்ள அவன் நல்லா புஷ்டியாகிட்டு இருப்பான். அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடலை நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு காலை மாதிரி மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கீரை பார்த்தீங்கன்னா இந்த தொய்யாக்கீரைன்னு சொல்லலாம்.
மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மூலிகையாக பயன்படுது. கீரை தான் இருந்தாலும் ஒரு நோயை தீர்க்கறதுனால மூலிகையாக பண்ணிக்கலாம். அடுத்தது நாடி நரம்புகளை வலிமையாக்குவதில் முதலிடம். ஒரு அமுக்குரா சூரணத்துக்கு நிகரானது இந்த தொய்யக்கீரையை நாம் மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நாடி நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, உங்களுடைய கையில் இருக்கிற கீரை பேர் என்னங்க ஐயா? இதுலேருந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ தகவல் என்ன ஐயா சொல்கிறீங்க?
என் கையில் இருக்கிறது தான் தொய்யக்கீரை அப்படின்றது. இந்த தொய்யக்கீரை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து வயல் வரப்புகளில் விளையக்கூடிய ஒரு கீரை இனம். இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மூலிகையாக பயன்படுது. கீரை தான் இருந்தாலும் ஒரு நோயை தீர்க்கறதுனால மூலிகையாக பண்ணிக்கலாம். அடுத்தது நாடி நரம்புகளை வலிமையாக்குவதில் முதலிடம். ஒரு அமுக்குரா சூரணத்துக்கு நிகரானது இந்த தொய்யக்கீரையை நாம் மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நாடி நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தை பேருக்கு பின்னாடி பெண்கள் அவங்களோட உடல் பலவீனத்தை, கர்ப்பப்பை அந்த தளர்வை வந்து மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர்றது, அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொய்யக்கீரையை பயன்படுத்தலாம். அவங்களோட உடல் தேற்றியா, அதாவது பிரசவத்துக்கு பின்னாடி அவங்களோட உடல் தேற்றியா வந்து இந்த தொய்யக்கீரையை பயன்படுத்தலாம். இது மாதிரி ஒரு அற்புதமான கீரை தான் வந்து இந்த தொய்யக்கீரை.
சூப்பர்.
அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டிமார்கள் வந்து தாத்தாவுக்கு ரொம்ப ஆசையாக பிரியமாக கடைஞ்சி தருவாங்க. ஆமாம், அதனால் வந்து ஏன்னா அவர் நல்லா நாடி நரம்பெல்லாம் முறுக்காக இருந்தால் தானே மிடுக்காக நடக்க முடியும், காட்டில் வேலை வெட்டி செய்ய முடியும். அதனால் அதற்காக அவங்களுக்கு ரொம்ப பிரியமாக சமைச்சு கொடுத்த கீரை இந்த தொய்யக்கீரை. இதை பற்றி நீங்களும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாக சொல்கிறேன். நேர்களை பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி இது தொய்யாக்கரை, மயில் சிகை அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு பேரில் அழைக்கப்படும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பருப்பு கீரை இதுதான் அப்படின்றது கூட சொல்லுவாங்க. சரி, தவறு இல்லை. ஆனால் இந்த கீரையை பற்றி ஐயா சொல்லிருக்கிறார். இதுக்கு பேரே ஏன் தொய்யாக்கீரைன்னு வந்துச்சுன்னா, தொய்ந்து போன உடலை மீண்டும் பழைய நிலைக்கு புஷ்டியாக, கட்டுமஸ்தா, ஃபிட்னஸாக கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான உணவில் கீரை வகைகளே இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதுக்குனால தான் இதுக்கு பேரை தொய்யாக்கீரைன்னு வச்சாங்க. ஒரு மனுஷனுடைய உடம்புல தொய்ந்து போன உறுப்புகளையாக இருக்கட்டும், தொய்ந்து போய தசைகளாக இருக்கட்டும், நரம்புகளாக இருக்கட்டும், மீண்டும் பழைய நிலைக்கு நல்லா இளமையாக ஆரோக்கியமாக கொண்டு வரக்கூடிய கீரை இந்த தொய்யாக்கீரை. அதனால தான் இது பேரே தொய்யாக்கீரைன்னு வச்சாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கவங்க சாப்பிட்லாம். நோஞ்சா மாதிரி இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த காலத்துலலாம் பெருசாக மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லை, ஹாஸ்பிட்டல்கள் எதுவும் இல்லை. என் புள்ள நோஞ்சா மாதிரி இருக்கான், பசியே எடுக்க மாட்டேங்குது, எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பே தேர மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காற்றுல அடிக்கிற காற்றுல நின்றாக்க அடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கான். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவீன மருத்துவங்கள் வந்துருச்சு. நிறைய மருத்துவங்கள், லேகங்கள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், அதுக்கப்புறம் டேப்லெட்டுகள், விட்டமின் டேப்லெட்டுகள், அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு, அதான் இந்த புரோட்டீன் பவுட்ரு, இது மாதிரி நிறைய வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் புள்ள நோஞ்சாத மாதிரி இருக்கானா, புள்ள தொய்ந்து போயிருக்கானா, புள்ளைக்கு உடம்பே ஏறலையா, ஸ்ட்ரென்த்தே இல்லையா, கவலைப்படாத, தொய்யக்கரையை கரைஞ்சி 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 கொடு, சாப்பிடு, களி வச்சு ரெண்டு ரெண்டு முத்த களி சாப்பிட சொல்லு, குழந்தை சரியாக போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்குள்ள அவன் நல்லா புஷ்டி ஆகிட்டு இருப்பான். அப்போ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உடலை நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு காலை மாதிரி மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கீரை பார்த்தீங்கன்னா இந்த தொய்யாக்கீரைன்னு சொல்லலாம். இது வேறு விஷயத்தையும் செய்யும். என்ன அப்படின்னா குழந்தை பெற்ற பின்னாடி தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப தொய்வாக இருக்கும், ரொம்ப தளர்வாக இருக்கும், சோர்வு வசதியாக இருக்கும். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கீரையை கொடுப்பாங்க. ஸ்ட்ரோக் உள்ள பேஷண்ட்டுங்களுக்கு இந்த கீரை கொடுக்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதுலேருந்து சீக்கிரமாக அவங்க வெளியே வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இந்த தொய்யாக்கறியை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்துட்டு கொடுக்கலாம். உடலில் ஊக்கம் இல்லை, வலுவில்லை, ஸ்ட்ரென்த் இல்லைன்றவங்களுக்கு இந்த தொய்யாக்கறியை வந்து அடிக்கடி கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம்னா உடம்பு வந்து வஜ்ரமாகி இரும்பு மாதிரி மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட இயற்கை படைப்பில் கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த தொய்யாக்கரை. இனியாவது இந்த தொய்யாக்கரையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சமையலில் சமைச்சு சாப்பிடுங்க. எங்கே இருக்குது தம்பின்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் பாருங்கள், வயல்வெளி, சாதாரண வயல்வெளி காடு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோளப்பயிர் போட்டிருக்காங்க. இதிலே நிறையா இருக்குது. என்னத்துக்கு சொல்ல வரேன்னா எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்ல வரேன். வயல்வெளிங்களும் எல்லா இடத்துலையுமே இருக்கும். நீங்கள் தேடி கண்டுபிடிக்கிறது தான். சரிங்களா? கண்டிப்பாக தொய்யாக்கறியை கண்டிப்பாக எல்லாருடைய உணவுலையும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல, உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு வேணும் அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகளில் இது மாதிரி உங்களுக்கு ஜாதிக்காய் லேகியம் கிடைக்கும். எல்லாம் சித்த மருத்துவர்கள்கிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணிங்கன்னா இந்த காம்பினேஷன் கொடுப்பாங்க. இதில் ஜாதிக்காய் மட்டும் இல்லை, இதில் கடுக்காய் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வசம்பு இருக்குது, சில மூலிகைகள் இருக்குது, அஸ்வகந்தா இருக்குது. இது போல் உள்ள மூலிகைகளால் செய்யப்பட்ட ஒரு லேகியம். இது காலை இரவு 2 வேளை எடுத்துக்கலாம். இதோடு சேர்த்து நிறைய டேப்லெட்டுகள், மருத்துவ ஆலோசனைப்படி உணவுகள், டானிக்குகள் கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தொய்ந்து போன இந்த உடலை, அதுக்கப்புறம் நரம்புகள் செயலிழந்து போச்சு, அதாவது நரம்புகள் செயலிழந்து போச்சு, ஒரு இம்யூனிட்டி பவரும் இல்லை, நரம்பு தொட தொடன்னு இருக்குது, இல்லை ரொம்ப டைட்டாக இருக்குது, ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்றவங்களுக்கு இந்த லேகியம் பயனுள்ளதாக இருக்கும். என் புள்ள ஒல்லியாக இருக்கான், இல்லை உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லை, ஜீரணம் இல்லை, உடம்புல இம்யூனிட்டி பவரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த லேகியம் உங்களுக்கு பூஸ்டப் கொடுத்து உடனடி ஆற்றலை கொடுக்கும். இப்படி இயற்கையான உணவுகள், இயற்கையான மருத்துவ முறைகளை நாடி உங்கள் நோய் நொடி இல்லாமல் உங்களுடைய உடலை வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அருமையான ஒரு கீரையை அறிமுகப்படுத்தின ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. பார்த்துருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.